அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் ஃபுட்டு கொடுத்தோம் இல்லையா, அதே ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அங்கே கையில் குழந்தைய வச்சுருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே இருக்கிற பசங்க நம்ம வரவும் ஓடி வந்துட்டாங்க. நம்ம தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் அவங்க காமிச்சாங்க. அக்கா நீங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் நாங்கள் போட்டிருக்கோம், பாருங்கக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைய நான் கூப்பிட்டேன், அவன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்கள். பாவம் பிள்ளைக்கு ரெண்டு நாளாகவே முடியலை. எனக்கும் உடல்நல சரியில்லாதனால அந்த பிள்ளைய போய் பார்க்கவும் என்னால் போக முடியலை. இல்லை நேற்றே நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்க வேண்டியது. ஸோ இப்போ நம்ம அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு பீடியாட்ரிக்கை தான் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். அந்த பொண்ணும் அந்த பொண்ணுடைய அப்பாவும் வந்திருந்தாங்க. அவர் வந்து பாம்பெல்லாம் பிடிக்கக்கூடிய நபராம். நல்லா பாம்பு பிடிப்போமா எங்கள் ஏரியா சைடில், ஆக்சுவலாக அவங்க ஏரி சைடில் இருக்கிறனால அங்கே பாம்புகள் அதிகம் இருக்கும், நாங்கள் அங்கே பிடிப்போம் அப்படின்னு அவர் கதை கதையாக அவருடைய கதைகளை சொல்லிட்டு இருந்தாங்க என் ஹஸ்பண்ட் கிட்ட. அதுக்குள்ளே நாங்கள் குழந்தைய பார்த்துட்டு வந்துட்டோம். குழந்தைக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ரெகுலராக போட்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி. நம்ம வீட்டு குழந்தைங்க கூட சோர்ந்து இருக்கும். அந் அந்த குழந்தைங்கள்லாம் வந்து அந்த மண்ணுக்குள்ளெல்லாம் வாழ்கிறனால, அங்கேயே விளையாண்டு இருக்கிறனால ரொம்பவே அந்த பிள்ளை ஆரோக்கியமாக தான் இருக்குது அல்ஹம்துலில்லா. ஆனாலும் சிக்னஸ் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். அவங்களும் இந்த மாதிரி எங்கள் நம்பரெல்லாம் வாங்கிக்கோங்கம்மா, எங்களுக்கு அப்பப்போ உங்களுடைய தேவைகள் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட சொன்னார். சரின்னு நம்மளும் அவங்கக்கிட்ட பேசிட்டு வந்துட்டோம். அப்போ அவர் சொன்னார், எங்களை திரும்பவும் கொண்டு போய் எங்கள் வீட்டிலேயே விட்டுருவீங்கல்ல, இங்கே எங்களை இறக்கி விட்டுட்டு போயிட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டார். உங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் நாங்கள் கொண்டு வந்து உங்களை விட்டுட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வாசல் வரைக்கும் உங்களை கொண்டு விட்டுட்டு தான் நம்ம வந்தோம். அப்போ அவங்க வீட்டை பாருங்கள், இதுதான் எங்கள் வீடு, இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த வீடை பார்க்குறதுக்கே. இப்போ ஒன்றுமே இல்லை, சரியான ப்ராப்பராக தரக்கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அவருடைய கொசுவலை எடுத்து காமிச்சார், குழந்தைக்குள்ள வலைய. புள்ள பெருசாயிட்டாமா, இது பத்தலம்மா, அது பிஞ்சு வேற இருக்குமா, ஏதாவது எங்களுக்கு கொசு வலையாவது வாங்கி கொடுமா அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட கேட்டிருந்தாரு. ஸோ உங்கள் வீடுகளில் இந்த இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கான செருப்புகள், இந்த மாதிரி கொசு வலை, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கான பொருட்கள் உங்ககிட்ட இருக்குது, அதை எங்களுக்கு தூக்கி போட விருப்பம் இல்லை, யாருக்காவது உபயோகப்படுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக எங்கள் ட்ரஸ்ட்டை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்ககிட்ட கொடுக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு கொடுப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.